வணக்கம் நண்பர்களே, நான் Ranjith. இன்று நான் உங்களோடு பகிரப்போவது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக உண்மை. பிரம்மஸ்ரீ ராமலிங்க சாமியாரின் ஜீவசமாதி அனுபவம். இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் தொன்னூற்று ஒன்பது வயதையும் தாண்டியும் மென்மையான சிரிப்போடு குழந்தை மனசோடு இருந்த அந்த மகான் ஜீவசமாதி அடைந்தார். அவரை நான் நேரில் சந்தித்தேன். அவரோட நான் கழித்த சில நிமிடங்கள் என் வாழ்க்கையையே மாற்றி வைத்தது. அவரின் கண்களில் இருந்த அமைதி, அவரின் குரலில் இருந்த கருணை, அவரின் சுவாசத்திலிருந்த அந்த சக்தி, அதை வார்த்தையில சொல்ல முடியாது. ஜீவ சமாதி என்றால் என்ன? மக்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் ஜீவ சமாதி என்பது உயிரோடே தியான நிலையில் உடலை தெய்வீக சக்தியாக மாற்றுவது. இது மரணம் அல்ல, இது ஒரு முடிவு அல்ல, இது ஒரு நிறைவு, ஒரு ஆன்மீக யாத்திரையின் இறுதிப்படி. உடம்பை விட்டு ஓடுவது இல்லை, உடம்பை சக்தியாக மாற்றுவதுதான் ஜீவசமாதி. இதை யார் செய்ய முடியும்? அதை சாதாரண மனிதன் செய்ய முடியாது. அவர்களைப் போல மனதை வென்றவர்கள், பிராண சக்தியை இயக்க தெரிந்தவர்கள், பிறப்பு இறப்பின் இரகசியத்தை அறிந்தவர்கள், அவர்களுக்குத்தான் இந்த பாதை திறக்கும். அவர் என்கிட்ட சொன்னார், Ranjith, உடம்புக்கு வரையறை உண்டு, ஆனால் உயிருக்கு எல்லை இல்லை. ஏன் ஜீவசமாதி? தன் உடம்பில் இருந்த அனைத்து சக்தியையும் உலகத்திற்கு ஆசீர்வாதமாக விட்டு செல்வதற்காக. அதனாலதான் ஜீவசமாதி இடங்கள் இன்னும் பல ஆண்டுகளுக்கும் பெரிய ஆன்மீக தலங்களாக இருக்கும். இதுதான் பிரம்மஸ்ரீ ராமலிங்க சாமியாரின் உண்மை. அவரின் வாழ்க்கையை நாமெல்லாம் புரிந்து கொண்டு அவரின் கருணை பாதையில் ஒரு படி நடந்தால் போதும். நான் Ranjith, adiguru charitable trust ஐ நடத்தி வருகிறேன். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அன்பும் கருணையும் நிறைந்த வாழ்வை நடத்துங்கள்.